الحمد لله، الحمد لله وكفى، والصلاة والسلام على عباده الذين اصطفى، أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. يريد الله بكم اليسر ولا يريد بكم العسر ولتكملوا العدة ولتكبروا الله على ما هداكم ولعلكم تشكرون. صدق الله العظيم. கண்ணியத்திற்குரியவர்களே, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மதீனாவுக்கு வந்த சமயத்தில் மக்கள் ஒரு நாள் வீணான விளையாட்டுகளில் ஈடுபட்டு கொண்டிருந்தார்கள். தங்களுடைய கேலி கூத்துகளில் எப்படி பல பண்டிகைகள் நடைபெறுகிறதோ அதே மாதிரியான ஒரு நிகழ்வில் ஈடுபட்டு கொண்டிருக்கும் பொழுது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இது என்ன என்று கேட்டார்கள். அப்பொழுது சஹாபாக்கள் சொன்னார்கள், நாங்கள் ஜாஹிலியாவுடைய காலத்திலே 2 நாட்களில் இப்படித்தான் கொண்டாடுவோம் என்று சொன்னார்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், அதற்கு பதிலாக கத் அப்தலக்குமுல்லாஹு கைரம் மின்ஹுமா, அல்லாஹு ஜல்ல ஷானஹு வ தஆலா உங்களுக்கு அந்த 2 நாட்களுக்கு பகரமாக அதைவிட சிறந்த 2 நாட்களை கொடுத்திருக்கிறான் என்று சொன்னார்கள். அந்த 2 நாட்கள் தான் ஈதுல் ஃபித்ர் வ ஈதுல் அல்ஹா என்று குறிப்பிட்டார்கள். இந்த 2 நாட்கள் உங்களுக்கு விழா, அதாவது சந்தோஷமாக இருக்கக்கூடிய தினமாக கொடுத்திருக்கிறான். அதே சமயத்தில் இந்த சந்தோஷத்தை ஆரம்பிக்கக்கூடிய முதலாவது ஆரம்பம் தொழுகையை கொண்டு, லிதுகப்பிருல்லாஹ அலா மா ஹதாக்கும் வலஅல்லக்கும் தஷ்குரூன், நீங்கள் அல்லாஹ்வை பெருமைப்படுத்த வேண்டும் என்பதற்காக வேண்டியும் நீங்கள் நன்றி செலுத்தக்கூடியவர்களாக ஆக வேண்டும் என்பதற்காகவும் அல்லாஹ் ரமலானை உங்களுக்கு கொடுத்திருக்கிறான். அல்லாஹ் குர்ஆனை இறக்கி வைத்திருக்கிறான். நோன்பை நிறைவு செய்திருக்கிறீர்கள். இந்த எண்ணிக்கையை பூர்த்தி செய்து அந்த வல்ல நாயனை பெருமைப்படுத்தி தக்பீர் சொன்னவர்களாக, அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்தியவர்களாக இந்த தொழுகையை உங்களுக்கு கொடுத்திருக்கிறான் என்பதை உணர்த்தும் விதமாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். அதே போன்று விளையாட்டையும் கூட அர்த்தமுள்ள விளையாட்டாக மாற்றினார்கள். ஜிஹாதுக்குரிய பயிற்சியாக அந்த பெருநாள் தினத்திலே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அம்பு எறிந்து விளையாடக்கூடிய விளையாட்டை ஏற்பாடு செய்தார்கள் என்பதை நாம் ஹதீஸின் மூலமாக அறிகிறோம். எனவே இந்த நாளிலே நாம் சந்தோஷமாக இருக்கக்கூடிய நாள், அதில் நம்முடைய சந்தோஷம் என்பது அல்லாஹ்வுடைய பொருத்தத்தை தேடுவதுதான் முதலாவது சந்தோஷம். எனவேதான் முதலாவது நாம் இதிலே இஷ்ராக் தொழுகையும் கிடையாது, பெருநாளுடைய தொழுகையை கொண்டு நாம் இந்த சந்தோஷத்தை ஆரம்பிக்கிறோம். அதற்கெல்லாம் முதலாக நம்முடைய ஃபித்ராவை நிறைவேற்றிக் கொள்ள வேண்டும். அது நமக்கு கட்டாய கடமை. நாம் யாருக்கெல்லாம் செலவு செய்ய கடமைப்பட்டிருக்கிறோமோ அப்படிப்பட்ட ஒவ்வொரு சிறுவர்களுக்காகவும் அதாவது நேற்றைய மக்ரிப் நேரத்தில் பிறந்த குழந்தை முதற்கொண்டு மக்ரிப் நேரத்திலே யாரெல்லாம் ஹயாத்தாக இருந்தார்களோ, வயது முதிர்ந்தவர்களோ சிறுவர்களோ அல்லது பிறந்த குழந்தை அத்தனை பேருக்குமாக நாம் பித்ராவை கொடுக்க வேண்டும். பித்ராவினுடைய அளவு ஒரு ஆளுக்கு 2.5 கிலோ அரிசி. அதை தொழுகைக்கு முன்பாக கொடுத்து விட வேண்டும். ஏனென்றால் தொழுகையோடு அதனுடைய நேரம் முடிந்து போய்விடுகிறது. எனவே தொழுகைக்கு முன்பாக இதுவரையிலும் யாராவது நாம் அதை கொடுக்காமல் இருந்தால் முதலாவது நாம் அதை கொடுத்துவிட்டு வர வேண்டும். அதன் மூலமாக நம்முடைய கடமை நிறைவேறும் ஒரு பக்கம், இன்னொரு பக்கம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்வார்கள், துஹுரத்தன் லிஸ்ஸாயிமீன், நோன்பாளிகளுக்கு அது ஒரு சுத்தமானதாக, அதில் நிறந்து விட்ட தருகுதலை விட்டும் அல்லாஹ் தஆலா சுத்தத்தை நோன்பை சுத்தமாக்கி கொடுப்பான் என்றார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். ஏழைகளுக்கு அது உணவுப் பொருளாகவும் ஆகும். இது ஒரு கட்டாயமாக செய்ய வேண்டிய கடமை. தொழுகைக்கு முன்பாக, அதுவும் குறிப்பாக ஃபஜ்ர் நேரத்திலே பேரித்தம்பளத்தை ஒற்றைப்படையாக சாப்பிடுவதும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காட்டி தந்த ஒரு வழிமுறை. ஏனென்றால் 30 நாட்களாக நாம் ஃபஜ்ர் நேரம் ஆரம்பித்து விட்டால் சாப்பாட்டை நிறுத்தி விடுவோம். ஆனால் இன்று நோன்பு நோற்பதை அல்லாஹ் தஆலா நமக்கு ஹராமாக்கி இருக்கிறான். எனவே அல்லாஹ் எப்பொழுது நம்மை சாப்பிடக்கூடாது என்று சொன்னானோ அப்பொழுது சாப்பாட்டை நிறுத்திவிட்டோம். இன்று நோன்பு ஹராமாக்கப்பட்டிருக்கிறது என்பதால் தொழுகைக்கு முன்பாக நாம் பேரித்தம்பளத்தை சாப்பிட்டு நாங்கள் ரப்புடைய உத்தரவுக்கு முழுமையாக கட்டுப்படுகிறோம், அடிபடுகிறோம் என்பதை உணர்த்தும் விதமாக செயல் ரீதியாகவும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தொழுகைக்கு முன்பாகவே சாப்பிட்டு விட்டு வருவார்கள் என்பதையும் ஹதீஸிலே பார்க்கிறோம். அதே போன்று இந்த தொழுகைக்காக வேண்டி குளித்துக் கொள்வது சொன்னது. இருக்கிற ஆடைகளிலேயே நல்ல ஆடைகள், புத்தாடைகளை எல்லாம் வழங்கியிருந்தால் புத்தாடைகளை அணிந்து கொண்டு நறுமணம் பூசிக்கொண்டு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்வார்கள், இல்பஸ் ஜதீதா வஇஷ் ஹமீதா வமுத் ஷஹீதா, நீங்கள் புத்தாடை அணியுங்கள், புகழோடு வாழுங்கள், தியாகத்தோடு மரணியுங்கள் என்று சொல்வார்கள். எனவே வாழ்க்கை என்பது அப்படியும் இப்படியுமாக வாழ்வதல்ல, வாழ்ந்தால் இப்படி வாழ வேண்டும் என்று சொல்லப்பட வேண்டும், அப்படி வாழுங்கள் என்பார்கள். அல்லாஹ் நல்ல வசதி வாய்ப்பை கொடுத்திருந்தால் உங்களால் எவ்வளவு முடியுமோ பெருமை பகட்டு இல்லாமல், வீண் விரயம் இல்லாமல் நீங்கள் அல்லாஹ்வுடைய நியாமத்தை எடுத்துக் கூறும் விதமாக நல்ல ஆடைகளை அணிந்து கொள்ள வேண்டும், நல்ல நறுமணங்கள் இருந்தால் அதை பூசிக்கொள்ள வேண்டும். தொழுகைக்கு வரும் பொழுது ஒரு வழியாக வந்து திரும்பி செல்லும் பொழுது இன்னொரு வழியாக செல்வதும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய நடைமுறை. இந்த திருநாளிலே சந்தோஷமான நாட்களிலே சிதைந்து கிடக்கக்கூடிய உறவுகளை நாம் மென்மேலும் புதுப்பித்து உறவினர்களை, பெரியவர்களை, நண்பர்களை சந்தித்து அவர்களோடு நம்முடைய சந்தோஷத்தை பரிமாறிக்கொள்ள வேண்டும். அவர்களிடத்திலே முசாஃபா செய்யும் பொழுது ஹதீஸிலே வருகிறது, ஸலவாத்து சொல்ல வேண்டும், இரண்டு பேருக்குமாக பாவ மன்னிப்பு தேட வேண்டும். யக்ஃபிருல்லாஹு லனா வலக்கும், யக்ஃபிருல்லாஹு லனா வலக்கும், அல்லாஹ் எங்களுக்கும் நமக்கும் பாவ மன்னிப்பை தந்திருள்வானாக, உங்களுக்கும் பாவ மன்னிப்பை கொடுத்திருள்வானாக என்கிற துவாவோடு முசாஃபா செய்யும் பொழுது அவர்களுடைய பாவங்கள் மன்னிக்கப்படும் என்றார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அதே போன்று நம்முடைய பெற்றோர்கள், உறவினர்கள் யார் நம்மை விட்டு சென்று விட்டார்களோ கபருக்கு செல்ல வேண்டும், அவர்களை தியானம் செய்ய வேண்டும், அவர்களுக்கு சலாம் சொல்ல வேண்டும். அங்கேயும் அதே மக்ஃபிரத்துடைய துவா தான். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்வார்கள், நீங்கள் கபருக்கு சென்றால் சொல்லுங்கள், அஸ்ஸலாமு அலைக்கும் யா அஹ்லல் குபூர், அஸ்ஸலாமு அலைக்கும் யா அஹ்லல் குபூர் யக்ஃபிருல்லாஹு லனா வலக்கும் அன்தும் ஸலஃபுனா வ நஹ்னு பில் அஸர். கபர்வாசிலே உங்களுக்கு சலாம் உண்டாகட்டுமாக, அல்லாஹ் எங்களுடைய பாவங்களையும் மன்னித்தருள்வானாக, உங்களுடைய பாவங்களையும் மன்னித்தருள்வாக. அன்தும் சலஃபுனா வ நஹ்னு பில் அஸர், நீங்கள் எங்களை முந்தி சென்று விட்டீர்கள், நாங்கள் உங்களுக்கு பின்னால் வர இருக்கிறோம் என்பதை நினைவூட்டும் விதமாக அந்த கபூர் ஜியாரத்தினுடைய துவாவிலும் மக்ஃபிரத்தை கேட்க சொன்னார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். இந்த சந்தோஷமான நல்ல நாட்களிலும் கூட நாம் அல்லாஹ்வுக்கு மாற்றமாக நடக்காமல், அதனால் தான் ஹஜ்ரத் அவர்கள் காலையிலேயே காஃப் சூராவை ஓதினார்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய நடைமுறையும் பெருநாள் தொழுகையிலே காஃப் சூராவை ஓதுகிற நடைமுறை உண்டு. ஏனென்றால் காஃப் சூராவிலே மறுமையை பற்றி, மரணத்தை பற்றி, சொர்க்கத்தை பற்றி, நரகத்தை பற்றி நினைவூட்டப்பட்டிருக்கிறது. சந்தோஷம் என்பது முரணான காரியத்திற்கு கொண்டு போய் சேர்த்து விடக்கூடாது என்பதற்காக வேண்டி அல்லாஹ்வுடைய பொருத்தத்தை தேடக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். இந்த நன்னாளிலே யாரெல்லாம் சிரமப்பட்டுக் கொண்டிருக்கிறார்களோ, குறிப்பாக பலஸ்தீனில், காசாவிலே, நம்முடைய நாட்டிலே பல மாநிலங்களிலும் பல இன்னல்களை அரசுகள் ரீதியாக, அரசாங்க ரீதியாக எதிர்கொண்டிருக்கிறார்கள். அப்படிப்பட்ட எல்லா இன்னல்களில் சிக்கி இருக்கக்கூடியவர்களையும் நினைவு கூற வேண்டும். அவர்களுக்காகவும் அவர்களுடைய முழுமையான விடுதலைக்காகவும் துவா செய்ய வேண்டும். அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா தௌஃபீக் செய்தருள்வானாக. இந்த ரமதானில் செய்த நம்முடைய எல்லா அமல்களையும், குறைவான அமல்களையும் நிறைவான முறையில் அல்லாஹ் கபூல் செய்தருள்வானாக. அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் இந்த ஈதுல் ஃபித்ருடைய சந்தோஷத்தை இன்று போல் என்றென்றும் சுவர்க்கம் வரை இந்த சந்தோஷத்தை நீடித்தருளச் செய்தருள்வானாக. நமக்கு எல்லா வகையான பாவங்களையும் மன்னித்து மக்ஃபிரத்தை வழங்கியருள்வானாக. ஈதுக்கும் முபாரக்கும் ஐதுக்கும் சயீத். பாரக்கல்லாஹு லக்கும். வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.